கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. உண்மையாகவே நம் ஆண்டவர் நம்மை அன்பு செய்கின்றார். உண்மையாகவே அவர் தன்னுடைய அன்பை நம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அன்பான வார்த்தையால் நம்மை அவர் தன் பக்கம் அழைத்து நிற்கிறார். தம்முடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லுகின்றார். ஆகவேதான் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இந்த தவக்காலம் அருளின் காலமாக இருக்கிறது. இந்த தவக்காலத்தின் இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையிலே நாம் நிச்சயமாக ஆண்டவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் அவருடைய இந்த பாடுகளின் மரணத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அன்பையும் நாம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். அதை நாம் உள்ளத்திலே இருத்தியவர்களாக வாழ வேண்டும். அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் விரும்புகின்றார். இயேசுவை அணுகி வந்து ஒருவர் ஒருமுறை அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று சொல்லி கேட்டார். அதற்கு இயேசு சொன்னார், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் இதயத்தோடும் நீ முழு மனதோடும் ஆற்றலோடும் அவரை அன்பு கூர்வாயாக என்று சொன்னார். ஆகவேதான் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, நம் வாழ்விலே நம்மை அன்பு செய்பவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் இந்த அன்புக்கு முரணானவர்களாக மாறுவதற்கு நிறைய நேரம் எடுக்காது. இந்த அன்பு பொய்யானது என்பதனை நிரூபிப்பதற்கு நிறைய காலம் எடுக்காது. உண்மையான அன்பு என்பது ஒருவர் மற்றவருக்காக தன் உயிரை கொடுப்பதுதான். அந்த உயிரை கொடுத்தவர்தான் நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். எனவேதான் அவரிலே நீ முழு அன்பு கொண்டு அவர் ஒருவரையே நீ அன்பு செய்வாயாக என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே நம்முடைய அன்றாட வாழ்விலே இந்த அன்பு பரிமாறப்பட வேண்டும். கணவன் மனைவி இடையே இந்த அன்பு முழுமையாக பரிமாறப்பட வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகள் மீதும், பிள்ளைகள் பெற்றோர் மீதும், தொழிலாளிகள் மீது முதலாளியும், முதலாளி மீது தொழிலாளியும், தொழிலாளிகள் அனைவரும் தங்களுடைய வேலைகளை அன்பு செய்து அவர்கள் அர்ப்பணித்து வாழுகின்றவர்களாகவும் மாற வேண்டும். அப்போதுதான் உயர்வு கிடைக்கும், அப்போதுதான் வாழ்வு பிறக்கும், அப்போதுதான் மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்கும். இதுவே யதார்த்தமாக இருக்கின்றபடியினால் நாம் அனைவரும் கடவுளுடைய சொல்லுக்கு செவிசாய்ப்போம், தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம், உறுதியான செயலை செய்வோம். இவை நம்மை வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.